அனைவருக்கும் வணக்கம். Welcome all to Citi Women Stitches channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் தையல் சம்மந்தமாக எதுவும் பார்க்க போகிறது இல்லைங்க. ஆனால் அந்த தையல் தொழிலில் நான் எப்படி முன்னேறினேன் அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு முதல்ல வீடியோ போட்டிருக்கேன். அதே மாதிரி நிறைய பெண்கள் வந்து ஏதாவது ஒரு தொழில் செஞ்சு முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் இருப்பாங்க இல்லைங்களா? அவங்கனால அவங்க செய்கிற தொழிலை முன்னுக்கு கொண்டு வர முடியாமல் இருப்பாங்க. ஒரு லோன் வாங்குறதுலையோ இல்லை அவங்க வந்து அது எப்படி பொது வழிக்கு கொண்டு வர்றது அப்படிங்கிறது தெரியாமல் இருப்பாங்க இல்லைங்களா? இந்த வீடியோ அவங்களுக்காக தாங்க. எப்படி ஒவ்வொருத்தரும் தான் செய்கிற தொழிலில் எப்படி தொழில் முனைவோர் ஆக்குவது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சின்ன சின்ன தொழில் செய்கிறவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு அசோசியேஷன் வச்சுருக்குறோங்க. இந்த அசோசியேஷனில் சேர்ந்த நாங்கள் எல்லாமே பெரிய அளவுக்கு எங்களுடைய தொழிலை முன்னுக்கு கொண்டு வர முடிஞ்சுது. அதுக்கு காரணம் நாங்கள் எல்லாமே ஒன்றிணைஞ்சு நாங்கள் ஒரு அசோசியேஷன் வச்சுருந்தோங்க. இன்றைக்கி அந்த அசோசியேஷன் பிரசிடெண்ட்டும் உங்கள் கூட பேசுவாங்க. நீங்கள் இப்போ வீட்டில் ஏதாவது சின்ன சின்ன தொழில் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நாம் ஒவ்வொருவருமே சாதிக்க பிறந்த பெண்கள் தாங்க. அதனால் நம்ம செய்கிற ஒவ்வொரு தொழிலையும் நம்ம எப்படி முன்னுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல நம்ம வந்து தீவிரமாக இருக்கணும் இல்லைங்களா? அதே மாதிரி இந்த வீடியோவில் ஒரு சில பெண்கள் அவங்க என்னென்ன தொழில் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறீங்க. இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி வீட்டில் சின்ன சின்ன தொழில் செஞ்சிட்டு இருந்த பெண்கள் எல்லாருமே ஒன்றிணைஞ்சு ஒரு அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணாங்க. அதில் வந்து இவங்க தான் வந்து அசோசியேஷன் பிரசிடெண்ட்டாக இருக்காங்க. இவங்க எங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணாங்க, இன்னுமே ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இன்னும் அந்த அசோசியேஷன் ரன்னிங்கில் தான் இருந்துகிட்ருக்கு, நல்ல விதமாக நடந்துகிட்ருக்குதுங்க. இவங்க எங்கள் அசோசியேஷனை பற்றின டீட்டெயில் எல்லாம் சொல்லுவாங்க, கேட்டு பாருங்க.
ஹாய் ஆல், வணக்கம். என் பேர் சுதா. நான் Women Business Enterprises Development Association என்ற ஆர்கனைசேஷனோட பிரசிடென்ட். நாங்கள் வந்து விமனுக்கு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணுறதுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கோம். We are training and support. எந்த ட்ரைனிங் தேவையோ அவங்களுக்கு அதை கொடுக்குறோம். சப்போர்ட் வந்து அவங்களுக்கு ஒரு லோன் வாங்குறதோ இல்லை ஒரு பிஸ்னஸ் மார்க்கெட்டிங் எல்லாம் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் உமன் ஆகணுமோ இல்லைன்னா ஆல்ரெடி ஒரு பிஸ்னஸ் உமனாக இருக்கீங்கன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். We will help you to grow or to become an entrepreneur. Thank you.
இவங்களும் சும்மா இல்லைங்க. வீட்லேயே நாலு பேரை வச்சு ஆரிய ஒர்க் யூனிட் ஒன்று வச்சு நல்ல விதமாக இப்போ அதை நடத்திட்டுருக்காங்க. அடுத்தது இவங்க வந்துங்க, இவங்க ஒரு தொழில் முனைவோர் தாங்க. இவங்க இருபத்தஞ்சி வருஷமாக இந்த ஜூஸஸ் எல்லாம் பண்ணிகிட்ருக்குறாங்க. இந்த ஜூஸஸில் வந்து எந்த விதமான ப்ரிசர்வேட்டிவும் போடுறது இல்லைங்க. தொடர்ந்து இத்தனை வருஷமாக இவங்க ஒரு என்டர்பிரினராக தான் இருந்துகிட்ருக்காங்க. எல்லாமே இந்த உபயதாவோட ஹெல்ப்பில் தான் நல்ல விதமாக பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கலாங்க.
ஹாய், நான் வெண்ணிலா. நான் வந்து ஹோம்மேட் ஜூஸஸ் பண்ணிகிட்ருக்கேன் வெற்றி ஃபுட்ஸ் பேரில். பாஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கேன். அஞ்சு ஃப்ளேவரில் பண்ணிகிட்ருக்கேன். ப்ளஸ் கேட்ரிங்கும் பண்ணிகிட்ருக்கேன். நான் என் ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், contact number nine seven nine zero one three two three double four. உங்களுக்கு ஏதாவது வேணும்னா எனக்கு இந்த நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம்.
இதில் நிறைய பெண்கள் இருக்காங்க. ஆனால் எல்லாத்தையும் பேட்டி காண முடியலைங்க. இப்போ கொஞ்சம் பேர் மட்டும் அவங்கவுங்களோட தொழிலை பற்றி சொல்லுவாங்க.
Hi, I am Rukmini Krishnan. நான் ஆர்கே கிரியேஷன்ஸ்ங்கிற பெயரில் கணபதியில் பொட்டிக் வச்சு நடத்திட்டுருக்கேன். அங்கே நாங்கள் வந்து nighties, house coats and frocks and frock nighties எல்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஃபார் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் என்னோடய நம்பரும் அட்ரஸும் கொடுத்துருக்கேன். You can contact me. என்னுடைய நான் contact number nine three double four double seven double nine two zero.
இந்த வீடியோவில் வர எல்லா ப்ராடக்ட்டுமே எங்கள் மெம்பர்ஸ் அவங்கவுங்க தயாரிக்கிறது தாங்க. இந்த நைட்டி, குர்தி இது எல்லாமே வந்து அவங்க ரொம்ப நல்ல மெட்டீரியலில் தயாரிக்கிறாங்க. நான் நிறைய மெட்டீரியல் அவங்கக்கிட்ட வாங்கியிருக்கேன். நைட்டிஸ் எல்லாம் துவைச்சாலும் அந்த துணியில் வந்து சுருக்கெல்லாம் இல்லாமல், அந்த ஒவ்வொரு துணியில் பார்த்திங்கன்னா பபுள்ஸ் மாதிரி வரும், அதெல்லாம் இல்லாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறவங்கெல்லாம் இவங்கக்கிட்ட எடுத்து பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா சக்ஸஸாக பண்ணலாங்க.
என் பேர் வைஷ்ணவி கிருத்திகா. நாங்கள் வந்து ninety two point five gold pay plated silver jewellery shop வச்சுருக்கோம். ஸோ நம்மளது வந்து ஆர்எஸ்புரமில் லொக்கேட் ஆயிருக்கு. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா ஜுவல்லரி ஐட்டம்ஸும் இருக்குது. ஸோ நெக்லஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ரிங்ஸ், இயரிங்ஸ் எல்லாமே இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ நம்மளோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட்லேருந்து நம்மக்கிட்ட ஸ்டார்ட் ஆகுது. நார்மல் ஜுவல்லரி ஷாப் விட நம்மக்கிட்ட ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து ரேட்ஸ் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ இதை வந்து கஸ்டமைசேஷன்ஸ் வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். இதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நம்மக்கிட்ட நம்பர் கொடுத்துருக்கோம், அதை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.
இதில் தான் உங்கள் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க.
என் பேர் அனிதா. நாங்கள் கைத்தறி ஜவுளி தொழில் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் ஓன் மேனுஃபேக்சரர். நாங்கள் வந்து நாங்களே டிசைன்ஸு, கலர்ஸ் எல்லாம் கொடுத்து நாங்களே தயார் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய வெரைட்டிஸும் நிறைய டிசைன்ஸ், நிறைய கலர்ஸ் எல்லாம் இருக்குது. நாங்கள் இந்த மாதிரி ஸ்டால் போட்டால் நாங்கள் எல்லாம் போட் இப்போ எல்லா இடத்துலையும் கொண்டு போய் போட்டு நாங்கள் சேல் பண்ணிகிட்ருக்கோம். வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து யாருக்காச்சும் தொழில் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா வந்து எங்ககிட்ட வந்து எடுத்து சேல் பண்ணுங்கள். யாருக்காச்சும் தனிப்பட்ட முறையில் தேவைப்பட்டாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய number nine double four double two six seven eight one seven. என் பேர் அனிதா. நாங்கள் ராஜேந்திரா ஹேண்ட்லூம்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்தை வந்து நடத்திகிட்ருக்கோம். நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். Okay, thank you.
Coimbatore cotton புடவைகளை கட்டுனாலே பெண்களுக்கு தனி அழகும் மதிப்பும் வந்துருங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க மிஸ் பண்ணாமல் அவங்கள கான்டாக்ட் பண்ணி பாருங்கள்.
வணக்கம், என்னோட பேர் சௌமியா அருண்குமார். நாங்கள் நானிக் ஆயுர்வேதான்னு ayurvedic medicine and cosmetic manufacturer இங்கே கோயம்புத்தூரில். நாங்கள் ஆயுர்வேதிக்கில் ட்ரெடிஷ்னலாக பண்ணுற கண்மை, குங்குமம், லிப் பாம், அப்புறம் ஷாம்பு, சோப்பு, பெயின் ஆயில்னு பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எங்கள் எங்கள் இதில் வந்துட்டு சோப் அண்ட் ஷாம்பு தவிர மீதி எல்லாமே கெமிக்கல் ஃப்ரீ அண்ட் நேச்சுரலும் கூட. நாங்கள் நிறையா பார்லர்ஸ் அந்த மாதிரி நிறைய பேர்த்துக்கு கூட டைஅப் வச்சு பண் சேல் பண்ணிகிட்ருக்கோம்.
ப்ராடக்ட்ஸ் வேணும், நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ், ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் வேணுன்றவங்க please contact seven five three double zero three zero double three seven. Thank you so much.
இவங்க ப்ராடக்ட்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க நிறைய அவார்டு வாங்கியிருக்கிறாங்க இவங்க ப்ராடக்ட்டுக்காக. நம்ம ஒபேதா வந்த பின்னாடி இவங்களுக்கு இந்த அளவுக்கு மார்க்கெட்டிங்கில் சக்ஸஸாக இருக்கிறது எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமையாக இருக்குங்க.
ஹாய், நான் தனலக்ஷ்மிங்க. நான் வந்து ஒரு டென் இயர்ஸாக பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஹோல்சேல் பண்ணிகிட்டு இருக்கிறேன், ரீட்டெயிலும் பண்ணிகிட்டு இருக்கிறேன். வீட்டில் வந்து நான் வீட்லேருந்து பண்ணுற மாதிரி, அப்புறம் ஸ்டால்ஸுக்கும் போவோம் நாங்கள் நிறையா ஸ்டால்ஸ் அப்பார்ட்மெண்ட்ஸில், அப்புறம் அந்த மாதிரி. ஸோ ஹோல்சேலாக ஒரு ரேட்டு இருக்கும் என்கிட்ட, ரீட்டெயிலாக ஒரு ப்ரைஸ். இப்போ வந்து யாராவது பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா you can contact me. என்னோடய நம்பர் வந்து nine eight six five one eight four eight six eight. Contact பண்ணுங்கள். அப்புறம் வேறு உங்களுக்கு குர்த்திஸ், நைட்டிஸ், அப்புறம் குஷன் கவர்ஸ், இந்த மாதிரி குஷன் கவர்ஸ், வால் டெக்கோர்ஸ் இதெல்லாம் கூட இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி அப்புறம் வால் டெக்கோர்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம் இது. அப்புறம் டேபிள் கிளாத் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருந்தால் காண்டாக்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து ஐ மீன் சிங்கிள் பீஸு வாங்கலாம், நீங்கள் ஹோல்சேலுக்கு வாங்கலாம். நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் நீங்கள் தொடங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.
இவங்க ஹேண்ட்பேக்ஸ் எல்லாம் கூட சேல் பண்ணிகிட்ருக்காங்க. இவ்வளோ பேர்த்த பற்றி சொன்னேன் இல்லைங்களா? நான் என்னை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நானும் இதில் ஒரு மெம்பர் தாங்க. நானும் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே தையல் கிளாஸ் வச்சு நடத்திட்டு இருந்தேன். அது போக சாஃப்ட் ஐஸ், பெயிண்டிங்ஸ் எல்லாமே சொல்லி கொடுத்துட்ருந்தேங்க. நான் வீட்டில் சின்ன அளவில் தான் பண்ணிகிட்ருந்தேன். இந்த அசோசியேஷனில் சேர்ந்த பின்னாடிங்க நிறைய பெனிஃபிட்டுங்க, ரொம்ப ரொம்ப பயனடைஞ்சோம். எங்களுக்கு கவர்மெண்ட் எக்ஸிபிஷனில் எல்லாம் ஃப்ரீயாக ஸ்டால் கொடுத்துருவாங்க. ரெண்டு மாதத்துக்கெல்லாம் ஒரு ஃப்ரீயாக ஸ்டால் போடுறதுன்னா எந்த அளவுக்கு நம்ம பயனடைஞ்சிருப்போம்னு யோசிச்சு பாருங்கள். தையல் கிளாஸ், சாஃப்ட் டாய்ஸ் எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு இப்போ இன்னுமே நான் வந்து அந்த தொழிலை விடலைங்க. இப்போ யூடியூப் ஆரம்பித்து அதுலேயும் நல்ல விதமாக நான் பண்ணிகிட்ருக்கேன். இந்த அசோசியேஷனில் நிறைய மெம்பர்ஸ் இருக்கிறாங்க. நாங்களும் ரொம்ப சீனியர் ஆகிட்டோம். இப்போ வர்ற யங்ஸ்டர்ஸ் எல்லாம் இன்னும் நல்ல விதமாக பண்ணிகிட்ருக்குறாங்க. நேற்றும் இன்றைக்கும், அதாவது வெள்ளி சனி ரெண்டு நாள் கோயம்புத்தூரில் சுகுணா கல்யாண மண்டபத்தில் எக்ஸிபிஷன் நடந்துகிட்ருக்குதுங்க. ஃபிக்கி ஃப்ளோ எக்ஸிபிஷன் ஒன்று நடந்துகிட்ருக்குது. ஒரு லேடிஸ் அசோசியேஷன் அவங்க நடத்திட்டுருக்காங்க. அதுலேயும் எங்களுக்கு ஃப்ரீ ஸ்டால் தான் கொடுத்துருக்குறாங்க. எங்கள் மெம்பர்ஸ் எல்லாம் நிறைய பேர் அங்கே ஸ்டால் போட்டிருக்காங்க. இந்த வீடியோ பார்த்த ஒரு சிலருக்காவது நம்மளும் ஏதாவது ஒன்று செய்து சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒபேதா பேனரில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் தொழிலை முன்னுக்கு கொண்டு வந்து நீங்களும் ஒரு என்டர்பிரனராக முயற்சி செய்யலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்கள் கமெண்ட்ஸ்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மேலும் இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாங்க. அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.